சகுனி மாமா என்ன
சிற்பன் எப்பேற்பட்ட கை தேர்ந்தால் பாத்தியா?
நான் எப்படிதான் செய்வார் பார்த்தேன்.
ஆமா. ஏய் டேய் பேசாதீங்கடா டேய், ஏன்டா டேய்
டேய் டேய் டேய், நாம வந்தாதான் ஊசிய.
நம்ம ரெண்டு பேர் ராசி அந்த மாதிரி வாய்.
மாமா பணம் மத்தியா இல்லையா?
அடடடடடடா, எப்பேற்பட்ட அழகான பதுமைகளெல்லாம் இருக்கிறது.
பாருங்க பாருங்க, எத்தனை விசித்திரமாக அமைத்திருக்கிறார் என்று.
ஏய், இதை போல் பதுமைகளெல்லாம் எங்கடா போய் பார்க்க முடியும்?
ஆமாங்க, எங்குமே பார்க்க முடியாது.
கண்ணுக்கு அழகா எவ்வளவு அழகழகா.
ஐயா லைட் லைட் செட்டிங் பண்ணிட்டோம்.
மாமா அந்த மண்டபத்தில்
மருமகனே, மண்டபத்தில் இருக்கும் தூண்கள் எல்லாம்
எப்படி பொருத்தமா கட்டிக்கிறாங்க.
அட பளிங்கு.
லைட் செட்டிங்கே போட்டு விட்டோம்.
ஏய், பளிங்கிற தூணுகள் அதிலே பவளத்தால் பொதிகையை வைத்தான்.
பழுங்கு. ஆமா, அப்படியே அப்படியே வைரத்தை வச்சுக்கிறோம்.
பவளம், வைரம், வைடூரியம் அதே அழிசி வச்சுக்கிற பாடுற
பாவலம் வைரம் வைடூரியம் ஏய்சுங்க ஏய்சுங்க கொட்டிட்டோம்.
அங்கத்தையே
தங்கம்
இழைத்த மேலே பச்சை வைடூரியத்தை வைத்து இழைத்த அந்த தங்கத்தையும் எப்படி வைத்து இழுத்துக்கிறான் பாரு மாமா.
தங்கத்தை.
அப்படி இடைக்கிடை வைத்திருக்கிறார் ஐயா.
ஆமாண்டா.
ஆமா ஆமாங்க, ஆச்சாரி வாரி கொடுத்தது நான் தானே மயிராச்சு.
நாங்க சொன்னது நாங்க செய்து முடித்தவன்
டேய்
கஜானா உள்ள இருந்து பணம் அவருக்கு
மாமா.
மருமகனே,
சாத்திரமே இவை போல் எங்கு நான் கண்ட
எதுவுமே வாங்க முடியாதுங்க.
இந்த மண்டபம் போல் எந்த இடத்துல பார்த்ததே இல்லை மாமா.
மண்டபத்தை போல் இதுக்கு முன்ன கட்டினதும் கிடையாது, இதுக்கப்புறம் கட்ட போறது கிடையாது. நம்மளே கடைசி
மாமா
ஐயா
வாய் ஆ
என் சிறிய தந்தை சென்று மூன்று நாட்கள் ஆகிறது.
சென்று மூன்று தினமாகிவிட்டது.
ஆகிவிட்டது.
பாண்டவர் வருவார்கள்.
பாண்டவர் வருவார்கள்
வருவார்.
டேய் பாண்டவர் வந்துட்டாங்கன்னா எங்கடா தண்ணி?
ஐயா. வந்தாங்கன்னா இங்க
இங்க
தண்ணி கேட்ட உடனே கேட்ட உடனே எத்தாந்து கொடு எத்தாந்து கொடுப்பாங்க.
தண்ணி எத்தாந்து குடுப்பியா?
ஆ ஐயோ கொடுக்கக்கூடாதாப்பா.
கைத்து வச்சிருவோம் அவனை. டேய் தண்ணி ஏத்துட்டு வர சொல்லுவோம்.
ஆ ஆமா அப்படி சொல்லணும்.
கேட்டு தண்ணி இன்னும் வரல. ஆமா, கடையில இருந்து வாங்கார போறோம்.
சாப்பாடு ரெடியாடான்னுவேன்.
இப்பதான் நாத்து வர்றாங்க. எப்படியா உங்களா கூட
சாம்பர்றா
மாமா நம்ம கூட இருக்கிறான்ல,
நானு.
அதனால்தான்
ஆமாங்க,
நமக்கு இருக்கிற புத்தி தானே அவனுக்கு இருக்கும்.
மட்டமான புத்தின்றியா?
சில்லற புத்தியா.
சரி கொஞ்சம்
டேய் யோசனை, அறிவு, சிந்தனை.
மாமா அமர்ந்து பார்க்கலாம்.
அப்படி வந்தா
மருமகனே, இப்போது விதுரர் அழைத்து பாண்டவர் வந்து விட்டால் நீ போய் சும்மா இருக்கக்கூடாது.
ஆமா. ஆ
அந்த தருமனிடத்திலே வணங்க வேண்டுவாய்.
ஆ
ஐயோ ஐயோ மாமா, அந்த ஊம கம்னாடி எனக்கு வந்து வணக்கமே கொடுக்க கூடாது.
என்ன மருமகனே, இதெல்லாம் நடிப்பு. நீ வணங்குற மாதிரி போய் வணங்கு.
வணங்கு.
நான் போய் பின்னால இந்த ஆசீர்வாதம் நான் கொடுக்குறேன் உனக்கு.
மாமா தாங்க ஆசீர்வாதம் பண்ணுவாரு.
என் குல தெய்வமே.
ஐயா கேக்குது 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 கேக்குது.
ஆமா
ஆ ஐயா
மாதவன் என்னொருவை தம்பி அஸ்தினாபுரத்தில் அந்த மாமன்னன் கொற்றவனிடத்திலே பாண்டவர் வந்துவிட்டார் என்று சொல்லிவிடு.
ஆமாங்க, ஐயோ சொல்றேங்க. ஐயா நீங்கள் நினைத்தவன பாண்டவர் வந்துட்டாங்க.
மாமா
ஐயா ஐயா
விடக்கூடாது அந்த பாண்டவரை.
பாண்டவர் வந்து விட்டார்கள்.
ஒரு குடும்பத்துக்கு அடிக்கிறது எப்படி பாடுபடுறாரு பாரு.
இப்போ ஏய் வரமாடா, எங்களை பார்த்து சிரிக்கும் போது தெரியலையா? மருமகனே, பக்குவமாக சென்று வணங்கி நான் பாத்துருவாய் போவேன்.
பாண்டவர் வந்து விட்டார்கள். மாமா அவனுக்கு மொத்த சொத்து எனக்கு மாமா.
போ, நான் இருக்கிறவாய், நான் வாங்கி தரேன் போ, பக்குவமா போ.
அண்ணா சாரூடம் படுத்து சாரூடம். அண்ணா
தரணியில் வாழு தம்பியே நீடூடி தரணியில் நீ வாழி அத்திபுரத்திலே அடக்கி ஆண்டவா, அத்திபுரத்திலே அடக்கி ஆண்டவா.
ஆசீர்வாதம் பண்ணு.
நல்ல முறையில் வாழ்ந்திருப்போம்.
அண்ணா அமருங்கள். அண்ணா அமருங்கண்ணா.
பாருங்க ஐயா.
மருமகனே தர்மா, வா, தாசு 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 தாசு.
மாமா
வாய் நல்லா இருக்கிற வாய், நல்லா இருக்கிற வாய்.
மாமா உங்கள் கிருபை கடாட்சத்தால் சுகமோடு இருக்கும்.
அதான் வாய், நீ நல்லா இருக்கிற வாய், அதான் எனக்கு ஓடுது.
ஏய் தம்பி அர்ஜுனா, அர்ஜுனா தம்பி வாப்பா.
அதான்
பாப்பா
என்ன நல்லா இருக்கிறியாப்பா? நல்லா இருக்கிறா? இதுக்கப்புறம் நல்லா இருக்க மாட்டேன், நீ போ.
ஐயா நீ கேட்காத, மாமா கேட்கட்டும். நீ வாங்க, நீ கேளுங்க.
வாய் அர்ஜுனா
கேள்வி
மாமா சொல்லு மாமா.
மாவாய் நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கு மாமா.
நல்லா வாங்குற?
ஆமா.
சரி சரி சரி,
என்ன மாமா?
நகுலா ஓய் நல்லா இருக்கிறியா?
மாமா மாமா சேமத்துடன் இருக்கின்றேன் மாமா.
ஓய் ஓ கேமத்துடன் இருக்கிறார்.
அதிக சேமத்துடன் இருக்கின்றேன்.
ஆ சரி சரி, உக்காரு உக்காரு உக்காரு.
ஆமா
வந்து வந்து நல்லா
அண்ணா அண்ணா சென்றிருக்கிறேன் அண்ணா.
சகாதேவா நல்லா இருக்கிறியா? ஓய்
ஆ
நல்லா இருக்கிறேன்.
ஏய் நல்லா இருக்கிறேன்.
ஆ.
கொஞ்ச நேரத்தில் தெரியுங்கண்ணா.
போ போ.
போ உக்காரு போ.
ஐயா உனக்குனே ஒருத்தர் காத்துங்கிறாரு.
யார் யா
அங்க பாரு, வெள்ளாட்டு முறைக்கிற மாதிரி மோசிங்கிறாரு. அங்க பாரு.
இந்த பையனை கூட வாடா கூட்டு வந்தீங்க?
ஆமாங்க.
முறைக்கெல்லாம் வெள்ளாடு செம்மாடு தானே அவரு.
ஓய் பீமா இரு இரு, என்ன என்னாச்சு போ இரு.
மாசம் நீங்க
ஓய் என்ன ஓய் சாப்பாடு தயாராகினே இருக்குது, கொஞ்ச நேரம் இரு.
என்ன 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 ஒண்ணும் இல்ல, எதுவும் பண்ண மாட்டோம். ஆ அதை தண்ணியை தந்துட்டாங்க.
டேய்
அப்போ
டேய் சாப்பாடாச்சா?
இதோ இதோ பாக்குற, இரு உள்ள சுடு. நீ போ குரங்கு,
ஓய் கொஞ்ச நேரம் உக்காரு.
போங்க போங்க.
நீ போய் குரங்கு.
டேய், எங்க அண்ணா வந்திருக்கிறாரு.
ஐயா ஆமாங்க.
ஜாய் போடா, ஓடு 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 ஓடு.
இதோ, இதோ, இதோ,
ஓடு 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 ஓடுடா.
ஐயோ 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 ஐயா, இப்பதான் ஆயாதி பாகத்துக்கு ஆள் கூப்பிட்டு வந்துக்கிறோம்.
ஏய் என்ன எதுக்கு?
போர் போறது.
ஆடா டா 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 டா.
அந்த ஆயாதியார் எப்ப வரது, நீர் ஓட்டம் எப்ப வாங்குறது, போர் எப்ப போடுறது?
ஆமா ஆமா, என்ன பண்றதுக்கு சர்வீஸ் சர்வீஸ் வாங்குறதுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் ஆகுது. அது வேற எங்க போய் வாங்கத்தோ?
ஏய் ஏண்டா, சரி தண்ணி விடு, சாப்பாடு பாரு, ஓடு.
ஆமா ஐயா, ஆமாங்க. பாக்குறேன். ஏங்க
ஓடு ஓடு ஓடு.
ஐயோ ஐயோ ஐயா, இப்பதான் நடு நடத்துக்கு போறாங்க.
தம்பி. மாமா மாமா, நாம் வந்தது புதுமனை புகுவிழா.
ஏன் பரவாயில்லையே? ஆமா
அதுக்காக சாப்பாடு என்ன மாமா?
வாய் ஏன்னா பந்துல சம்பாடம் முடியுமா?
இல்லனா ஜலம் வந்து ஜலனா வந்த
ஆ
சாப்பாடு போட்டு கடப்படலாம்
விருந்தாளிக்கு
தண்ணி கொடுக்கணும்.
சாப்பாடு போட்டான்னு சொன்னா எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கும். வாய் ஆ
ஆ பாருங்க பாருங்க ஐயா.
பாத்தியா? டேய் ஏண்டா நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோமே, இந்த சபை அலங்காரம் இருந்ததா?
ஆமா இல்லங்க ஐயா ஐயா ஐயா.
எங்க அண்ணன் ஒரே ஆள் வந்தாரு. என் அஸ்தினாபுரத்திற்கு கூட விழுகிற எங்க அண்ணா.
ஆமாங்க.
எவ்வளோ ஜெகஜோதியா மாதிரி எங்க வாய்.
பெருமை புகழு கீர்த்தி பெருமை புகழ் வருகிற அரசரிக்கும் பெரும் துரியோதனா நீயும் வாழி. அருமை தம்பிமார்கள் அனைவரும் வாழி வாழி வாழி. தம்பி துரியோதனா, அஸ்தினாபுரத்தை பார்க்கின்ற போது என்ன பேரானந்தம் அப்பா.
அண்ணா அதானே
ஆதலால் புதுமனை புகுவிழாவிற்காக எம்மை எதற்காக வருகிறது?
நேற்று இந்திரபிரசம் வந்தோம் அல்லவா?
ஆமா.
அந்த மண்டபம் பார்த்த தம்பிமார்கள்,
மாமா பார்த்தீர்கள்,
வாய் அவன் உனக்காகவே தான்.
இந்த அஸ்தினாபுரத்தில் அதை போல் மண்டபம் ஏற்படுத்த வேண்டும் என்று
தம்பிமார்கள் அதை போன்ற அண்ணா மண்டபம் போல் இருக்க வேண்டும்.
ஆமா
அதில் நான் நினைத்தேன். பாண்ட ஐந்து பேர்கள் என்று உங்கள் ஐந்து பேரை குறித்து ஐந்து நாள்ல மண்டபம் ஏற்படுத்தினேன்.
ஆமா.
என்ன பெருந்தகையான
வாய் எல்லாமே உங்களுக்காக தான்.
கோடி கணக்கிலே செலவிட்டு மா மண்டபம் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள்.
பல கோடினா பல கோடி ஏற்படுத்தி இந்த மண்டபம் தயார் பண்ண பார்.
பல கோடி ஆமா
ஆனா தம்பிமார்கள் என்ன உரைத்தார்கள் தெரியுமா?
என்ன
அண்ணா, நம்ம நூத்தி ஐந்து பேருக்கு முதல் பிறந்தவர் மன்னன் தர்மராஜா.
ஆமா.
நம்ம அண்ணனுடைய கை வண்ணம் அவர் திருக்கரத்தினால் தான் இது திறப்பு செய்ய வேண்டும் என்று தம்பிமார்கள் எண்ணமும் ஏன் எண்ணமும்.
தம்பிமார் விருப்பம்.
நான்
ஆமா.
என்ன பெருந்தகையான உள்ளம் அப்பா. கோடி கனவு கண கணக்கிலே செலவிட்டு அண்ணா மூத்தவர்தான் இதை திறப்பு விழா செய்ய வேண்டும்.
கணக்கு. ஆமா. நீ தான் போய் திரும்ப செய்யணும்.
நோ, நீ தான் செய்யணும்.
சரி, மண்டபத்தை மேல்புறத்தில் பார்த்து வருவோமா?
அப்படியே பார்த்து கொண்டே வரலாம் வாருங்கள்.
அப்படியே பார்த்துக்கினே வா, பார்த்துனே வா.
அற்புதமே சொல்லுவே.
பேரும்
தம்பி, மேல்புறத்தில் பார்க்கின்ற போதே இதை காண்பதற்கு இந்த இரு கண்கள் போதாது, ஆயிரம் கண்களை படைத்த ஆதி சேடனாலும் ஆகாது.
அண்ணா நோ அந்த பதுமை செய்தது ஆச்சாரி பார்த்து பார்த்து செய்தது அண்ணா.
அடாடாடா, உனக்காகவே சிற்பங்களை நுட்பமா செஞ்சிருக்கிறார் அந்த ஆச்சார்.
அந்த பதுமையில பேசுனா பேசுது, நடக்குனா நடக்குது, கத்துனா கத்துது.
பேசுது, நடக்குது, கத்துது.
சரி தம்பி,
தெரியல, இதுக்கு இது பத்திரம்
திரும்ப திருவிழா செய்வார்.
மாமா செய்யலாமா?
வாய் நீ திருப்புழா எது மூடுவியா? செய் செய்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ, ஓடு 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 ஓடு. ஓட கூட பாத்தீங்க.
ஐயோ
கத்தி கத்தி.
டேய் விட்றா
போட வச்சுக்கிறானுங்கடா.
டேய் டேய் விட்றா.
நோ நோ நோ
ஓடு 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 ஓடு.
ஏய் ஏய் பல்லுனே இரு ஐயா, இதுக்கு கட்டு
பதுமையே, உனக்கு மூச்சு ரொம்ப வாங்குது.
நீ இரு டேய் ஐயா, உன்னை ஓட விட்டா செத்து விடும் போல இருக்குது மூச்சு.
அவ யாரும் போடு ஓடு.
இட்டு போயிட்டு போ. ஐயா சகுனி மாமாவே தத்துதுங்க அது.
சுந்தரமிகுந்த தம்பியா,
அதான்
துரியோதனா சொல்வேன் கேளாய். அந்த மா மண்டபங்கள் அநேகம் நான் கண்டதுண்டு. இந்த மா மண்டபம் போல் எங்கும் நான் கண்டதில்லை, கண்டதில்லையா. விந்தை இதென்ன சொல்வேன்? விளங்கும் இப்பூ உலகமெங்கும் நான் இந்த மண்டபம் போல் எங்கும் நான் கண்டதில்லையே.
நான் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்டா. அப்போ அந்த தாத்தா மேல அடிக்கிட்டாங்க.
தம்பி துரியோதனா, மாமா,
அண்ணா.
ஓய்
இதை திறப்பு விழா செய்து பார்க்கின்ற போது மாமா,
அது என்ன ஆச்சோ தெரியல, அந்த பசங்க என்ன தெரிஞ்சு ஓடியாது.
மாமா, விந்தை விந்தை இது என்ன சொல்வேன்?
காவு குத்திங்களா இல்லையாடா மண்டபம் காட்டுறேன். ஆ
இந்த மூன்று உலகங்களையும் காணாத அதிசயம் இந்த அற்புத மாளிகை
அதிசயம்.
ஆமா,
என் ஒரு நாவால் சொல்லி மாறாது.
மாலாது
என்ன அற்புதம் மாமா!
அண்ணா அமருங்கண்ணா, அமருங்கண்ணா.
உக்காரு உக்காரு உக்காரு.
உக்காருங்க உக்காருங்க.
நீ நின்னே பேசக்கூடாது, உட்காருண்ணா.
ஆ ஏன் கஷ்டப்படுறீங்க?
ஓய் நீ உக்காரு.
நீ உக்காருங்க ஐயா.
டேய் எனக்கு ஒரு சேர் போடுறா.
இதோ பாடுற
புடியா.
இப்படியா சேர் போடுறா.
எழுந்துரா எழுந்துரா முன்னாடி உழுதுன்னு உக்காத ஐயா. இந்தா
டேய் சேர் போடணும் எப்படியா போடுவாங்க?
சேர் போடுறேன் இப்படிதான் போடுவாங்க.
டேய் எந்த வை
ரெண்டாவது.
அமர்வதற்கு அந்த பக்கமா
இப்படி வை. வை.
நீ அங்க திரும்பி இதே பார்த்து உக்காரு.
டேய் நீ நீ போடு தேவையில்லை.
ஆ தேவையில்ல
நான்
ஐயா. உதறுங்க.
ஏய்
தூசி அங்க இருக்குதுடா.
அப்ப மாமன்
யார்
மாண்டு பாத்து ஒண்ணு வேணா நானே உச்சின்னு போ ஓ.
தூசிக்குதுங்க உக்காரு. டேய் ஐயா பார்த்தா இல்லையா?
வேற மணி இருக்கும்.
இருங்க எட்ட போய் பாக்குறேன். இந்த அஸ்தினாபுரத்தில் ஓ யோ யோ ஐயா, நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து கொடுத்து பெருசா தெரியலங்க.
டேய் எப்பேற்பட்ட அழகு பாடுறா.
இந்த உட்காந்து மாமா இவரு பார்த்தா தான் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
பண்ணியா பண்ணி வச்ச மாதிரி இருக்குது.
செய்து வைத்த செப்பு சிலை போல்.
ம் எப்பேற்பட்ட அழகு பாடுறா.
இரு பாக்குற பாக்குற அப்பா.
அடடா அடடா அடடா.
ஐயோ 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 அப்பா, அங்க முட்டை இல்லை. நாங்க கடையில ரெண்டு முட்டை வந்து அந்த கடையில வச்சுக்கிறாரு. ஐயா நான் பாக்கிறேன், நீ பாருங்க.
டேய் வருமோ.
நான் போறேன்.
ஆஹா ஆஹா
டேய் நீ கூட உட்காரு.
அடடா அடடா. டேய் இப்பேற்பட்ட அழகான மண்டபத்திலேயே
ஐயா அலங்கார மண்டபத்திலேயே ஐயா
நீங்கள் நூற்றி ஐந்து பிள்ளைகளும் ஒருங்கட சேர்ந்து ஒரே சிம்மாசனத்திலே அமர்ந்திருப்பதை பார்த்தால்
நூத்தி ஐந்து பிள்ளைகளும் ஒருங்கிணை சேர்ந்து
குருகுல மைந்தர்கள் நூற்றி ஐவர்கள் அமர்ந்திருக்கிறோம் மாமா.
ஆமா
பார்க்கறதுக்கே பத்தாயிரம் கண்ணு ஒரு அவ்வளோ அழகா இருக்கு, சிறப்பா இருக்கு.
ஆமா. இதுக்கப்புறம் ஆனால் ஏதோ ஒண்ணு குறையிற போல இருக்குது.
ஆனா ஏதோ ஒண்ணு குறையுதுடா.
என்னதுங்க? போடு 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 போடு
நூதனமாக செய்து நுட்பமாக அலங்கரித்து ஜோதிஷர் மண்டபத்தில்
நுட்பமாய் அலங்கரித்து துறை வந்த
மகிழ்ச்சியாக பொழுது போம்படியா இங்கே யாதொரு காலட்சேபம் இல்லாமல் இருக்கலாமோ?
மகிழ்ச்சியாக ஆமாம் இல்லாமல்
வை தர்மா, நீங்கள் நூற்றி ஐந்து பேர் அமர்ந்திருப்பது வெகு சிறப்பாக இருக்கிறது.
மாமா. ஆமா
ஆனாலும் சாப்பாடாச்சா?
இதோ பாக்குறேன்.
போடு போடு போடு.
ஐயோ எருமாடு பக்கத்துல பாத்துக்கோங்க. ஏமேன்ற அவ்வளோ இப்பதான் கொதிக்குது ரசம்.
என்னாச்சு சாப்பாடு? என்னாச்சு?
மாமா, நம் வீடு தானே, பொறுமையாக ஆகட்டும்.
ரசம் கொதி. ஆ அதான் அதான். ஏன்னா இப்போ பொறுமையாக ஓய சொல்றாப்ல.
ஆ பத்தியா? ஆமா ஆமா.
ஆனால் நூற்றி ஐந்து பேர் அமர்ந்திருப்பது நல்லா இருக்குது.
ஆ
ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் எவ்வளவு நேரம் பார்த்துன்னு இருக்க முடியும்?
ஆமாமா ஆமா.
சரிதானே? நீ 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 தான் டேய் கோ நீ இல்லையா?
ஆனால்
மரும
சரி சரி சரி.
ஆ
மறுபடி எவ்வளவு நேரம் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தரே பார்த்துட்டு இருப்பது?
மாமா. ஆமா
அதை விட இந்த இடத்துல ஏதாவது காலச்சரணம் செய்யலாம்.
ஆ
மாமா, அருமையான பிரசங்கர்களை கொண்டு சிவபுராணம், கந்த புராணம் என்னும் அம்மன் திருவிளையாடல் புராணங்கள் மட்டுமல்ல இன்னும் அநேகம் இருக்கிறது. அவைகளெல்லாம் சொல்லி அற்புதமாக அவர் சொல்லவும் நாம் செவியார கேட்கலாமே மாமா.
என்னது சோறு போய் வா.
ஆ
என்ன எந்த காலத்துல வா இருக்கிற நீ?
ஆ
சோறு போயில எந்த காலத்துல போச்சு.
அதெல்லாம் பழைய காலம்.
ஆ ராமா அதான் வேணா, அதெல்லாம் பேசுறா,
ராமாயணம்
சரி விடு.
எதுவும் வேணாம்.
அதெல்லாம் வேணாம்.
ஆ
வாய் வேற எதனா புதுசா.
அழகாக இன்னிசை கச்சேரி வைத்து பரதநாட்டிய பெண்களை ஆட வைத்து பார்க்கலாமே.
ஐயா சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஐயோ என்னது?
காலை தூக்கி இல்லைங்க, டான்ஸ் டான்ஸ்.
ஏண்டா இப்ப நீ சொன்ன பாரு, காலை தூக்கின்னு இந்த மாதிரி பொண்டாட்டியில வச்சு ஆட வச்சு அழகு பார்த்தா ராஜா திராஜா இத்தனை பேர் உட்காந்து பொம்மையாட்டி ஆட விட்டு பாக்குறான்னு ஏழுதுமா பேசுவாங்க.
ஆமா, அது மாதிரி பொம்பளைங்களாம் தோண நல்லா இருக்காது. ஆமா, ஐயோ தப்புங்க, தப்பு. ஆ
போய் யார் அதெல்லாம் சொல்லுவாங்க?
மொத்த பேர் சொல்லுவாங்க. வேற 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 வித்தியாசமா.
வேற எதுனா?
மாமா, நாங்கள் இளையவர்கள், எங்களுக்கு தெரிந்தது ஏதோ ஒன்று இரண்டு இவைகள்லாம் சொல்ல முடியும்.
ஆ ஆமா ஆமாங்க,
அனைத்தும் கற்றுணர்ந்தவர் நீங்கள், வயதானவர்,
வயசான காலம் உடுக்கு.
அடுத்து
நூற்றி ஐவர்களுக்கும் மாமன், தாய் மாமன்.
ஆமா ஆமா ஆமா
ஆமாம், நீங்கள் திருவாய் மலர்ந்து ஒரு வார்த்தை சொல்லுங்கள் மாமா.
ஆ
நானே சொல்லிட்டுமா?
ஆகட்டும் மாமா.
நீங்க சொல்லுங்க.
என்ன இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா?
இது ஐயா, இது ஐயா, இது அது அது இது
அது இல்லை, அது அது வேணாம். ஏய் இருடா, எனக்கு வாய்ப்பிடாத.
சொல்லு.
அருமையே, நாம் அனைவரும் சேர்ந்து ஆனா சும்மா நீ நானு மட்டும் சும்மா தமாசா ஆட்சி அல்ல வாய்
ம். ஹரி ஹரி கோவிந்தா.
வாய் ஒரே ஒரு ஆட்ட தமாசா சக்கட்ட நடலாம் வாய் தமாசா.
ஆ
வேதனார் இருக்கிற
ஏய் ஏன் போற?
வேதனார் இருக்கிற விளங்குரோடு இருக்கிற நீதி சாட்சிரம் உணர்ந்த நிபுணர்கள் பலர் இருக்க நுகரொரு மண்டபத்தால் துறை மக்கள் ஒன்று கூடி
தலையில் கழுத்து கிளம்பி பார்த்து ஐயோ.
சூதிது மடையர் செய்யும்
தலையில் கழுத்து
தொழிலையும் செய்யலாமோ?
மாமா, வேத நூல் நான்கிருக்க, நிபுணர்கள் பலர் நிறைந்திருக்க, நீதி சாஸ்திரம் உணர்ந்த நன்னூல் கற்றவர்கள் வீற்றிருக்க, இந்த நுகலரும் மண்டபத்திலே துரை மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இங்கே சூதிது மடையச் செய்யும் இந்த தொழிலை செய்யலாம் என்று சொல்வது தர்மமா மாமா?
வாய் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். வாய் மண்டபத்திலே ஒன்று கூடி
உன்னை இடத்திலே உறங்கப்பட்டவனும் தாய் தந்தை வார்த்தை கேளாத ஜெகதண்டிகளும் அங்கே ஏமாற்றி பொழுதுபோக்கும் எத்தர்கள் விளையாடும் இந்த ஆட்டத்தை ஆடலாம் என்று கூறுவது தர்மமா மாமா?
ஆ ஆ எப்பா வாய், அதெல்லாம் ஏதோ சோம்பேறி பசங்க ஆடி போறாங்க, அது நமக்கு தேவையில்ல.
ஆ.
வாய், நம்ம ஆளு பார்த்து தமாஷா தமாஷா ஒரே ஒரு ஆட்டம்.
அப்ப நீ சொல்றது பார்த்தா மாமானா குச்சிட்டு குச்சிட்டு ஒரே இடத்துல பத்துட்டு கிடக்குற மாதிரி இருக்குது.
வாய்
அவர் சொல்றது அவர் சொல்றது
ஏய்
பகல்ல பகல்ல
அவரு
டேய் வாய் தரக்கூடாது மருமகனே.
மாமா, நீங்கள் சூது என்று சொன்ன உடனே என் உடலெல்லாம் கால்கரங்கள் நடுக்கம் வருகிறது மாமா.
வாய் சூது நான் பயப்படாத.
ஒரு பக்கமா நவுத்திக்கினே போறான் பாரு.
வாய் சமா தமாஷா. வாய் வாய் சும்மா இருடா. சொல்லு வாய். சமா தமாஷா தமாஷா ஒரே ஒரு ஆட்டம்.
மாமா இரு மாமா. ஏ இரு அண்ணா.
நீங்க ஒரே ஒரு ஆட்டம் வாய். ஆடுமா என்ன?
அண்ணா மாமாவும் ஆசைப்படுறாருண்ணா. தமாசா ஒரு ஆட்டண்ணா.
வாய் ஒரே ஒரு ஆட்டம்.
ஒண்ணு சும்மா கொஞ்ச நேரம்
ஏயா இப்ப நம்ம என்ன எதனா பண்ற போறோமா?
எதுவும் இல்லை.
ஏத்துவும் பண்ண போறது கிடையாது.
நம்ம செய்யறது நல்ல வேலை.
ஆமா, நம்ம ஏதோ சும்மா தமாஷா போயிட்டு போறோமே.
நம்ம
ஒரு ஆட்டக்காரன் ஒரு ஆட்டம் ஆட்டம் ஒரே ஒரு ஆட்டம்.
சும்மா தமாஷ் தமாஷ். ஏய் அண்ணா
டேய் டேய் அவன் வாயில ரெண்டு பரோட்டா வைங்கடா, இல்லை கத்தினே தான் இருப்பான்.
அண்ணா அண்ணா தமாஷா ஒரு ஆட்டண்ணா.
டேய் டேய்
டேய் காவல் பரம அண்ணா
வாய் வாய் ஒரு ஆட்டம் வாடு
வேண்டாம் தம்பி.
சரி மாமா, எங்க அண்ணன் வேண்டாம்னு சொல்கிறார்.
வாய். வாடா வாய் ஒரு ஆட்டம் வாய்.
மாமா, மனதில் வஞ்சனைகள் வைத்து மனதில் வஞ்சனை வைத்து மாமாவை எதிரியாக்கி சினத்த சூதால் எங்கள் செல்வத்தை பறிக்கருத்தாய்.
ஆடுவதை அதை நிறுத்தி நிமிஷத்தில் எது கேட்டாலும் நிர்மகமாக சபையில் நான் எடுத்து நான் தருவேன். மாமா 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 மாமா. தம்பி துரியோதனா, எங்களை பக்குவமாக அஸ்தினாபுரம் வரவழைத்து அறிவா மண்டபம் திறக்கச் செய்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் அந்த களவாமை நீங்கி மனதில் வஞ்சனைகள் வைத்து மாமனை எதிரியாக்கி எங்கள் செல்வத்தை பறிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் உனக்கு இருந்ததே ஆனால், அண்ணா உன் நாடு வேண்டும், நகரம் வேண்டும், ரதகஜ துரகபதாதிகள் வேண்டும், பொன் பொருள் பூஷணங்கள் வேண்டும்.
அண்ணா வரவழைத்து நாடு வேண்டும்,
அண்ணா, எது கேட்டாலும் நிமிஷத்தில் நான் எடுத்து எடுத்து மனமுகுந்து தருவேன். ஆதலால் இதற்கு வஞ்சானை சூது பொறாமை அனர்த்தமாம் சொக்கத்தால் ஆடிதான் இதை பெற வேண்டும் என்று ஒரு எண்ணம் வேண்டாம்.
அண்ணா.
ஆட முடியாது வாயா ஒரு ஆள் ஆட சொல்லணும்.
ஆ, யோ, யோ, யோ. யோ, மாமா.
ஏய் தூரமா
யோ.
ஏய் ஸ்ட்ரெயினா அவன் பதில் போய் எப்படி அடிச்சுச்சா? என்ன மணி நேரம் ஆகும்டா? ஸ்ட்ரைட்டா பண்றா. டேய் நாங்க அப்ப எப்படி
என்னடா மண் இப்படி வருதா?
எல்லாரும் பண்றது.
குட்டும்னா
ஏய் ஈஸி. ஏய் ஸ்ட்ரைட்டா பண்றா.
ஸ்ட்ரைட்டா போடாண்டா.
ஸ்ட்ரைட்டா பண்றா.
நூறுமா.
ஏய் அவன்தான்டா.